கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன்.
என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் ஏழும் நேரம்.
நிறைய பிரச்சனைகள், ஆல்பம் சாங்ஸ் எல்லாம் பண்ணி வச்சுருக்கேன். நான் கல்வியேஷன் துலக்ஷினி, கண்டி ஹந்தானை நான்காம் கட்டை தோட்டத்திலிருந்து தரம் பதிமூன்றில் கல்வி கற்கும் பாடசாலை மாணவிதான் நான். ஒரு மூன்று வயசுலேருந்தே இசையில் ரொம்ப ஆர்வம் எனக்கு.
ஏ அப்பா அப்பா ஒன்ன போல யாருமே இல்ல, எனக்கு யாருமே இல்ல. உன் கை வீரல புடிச்சு நடந்த காலம் மறக்கல, அந்த காலம் மறக்கல. பத்து மாசம் தாய் சுமந்தா மொத்தத்தையும் நீ சுமந்து, நித்தொரத்தம் வேர்வ சிந்தி உழைச்ச சாமி நீ. துன்பங்களை நீ சுமந்து இன்பங்களை எனக்கு தந்து, நம்பிக்கைய ஊட்டி என்ன வளர்த்த சாமி நீ. ஆதரவா நீ இருந்த ஆலமரம் போலிருந்த, ஆதரவா நீ இருந்த ஆலமரம் போலிருந்த, தாடி மீச வச்சி வந்த தாய் நீ அப்பா.
டேடா தான் எனக்கு முதலாவது டீச் பண்ணார், கீபோர்டு எப்படி ப்ளே பண்ணணும்னு சொல்லி. அப்படியே காலப்போக்கில் கீபோர்ட் ப்ளே பண்ண ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன்.
நாடி எங்கும் ஏதோ நாத வெள்ளம் ஓடும், ஆனாலும் என்ன தாகம்.
நிறைய பிரச்சனைகள், நிறைய சிக்கல்கள் எனக்கு ஏற்பட்டுச்சு. நம்மளும் எப்படியாவது ஒரு இசையமைப்பாளர் ஆகணும்னு சொல்லி நான் கனவு கண்டேன். Keyboard, violin, organ, piano, guitar, புல்லாங்குழல், தபேலா நான் ப்ளே பண்ணுவேன். வீட்டில் இருந்து எனக்கு ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க.
என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் ஏழும் நேரம், எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம்.
வசந்தன் கூத்து, காமன் கூத்து, இது மாதிரி கலைகளை ஒரு டாக்குமெண்ட்ரி ஒன்று பண்ணுறது தான் என்னுடைய ஒரு லட்சியமாக நான் எடுத்திருக்கேன். இப்போ அதற்குரிய முயற்சிகளை நான் மேற்கொண்டுக்கிட்டு வரேன். ஆல்பம் சாங்ஸ் எல்லாம் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பதினைந்து பாட்டுக்கு நான் தற்போதைக்கு இசையமைத்துள்ளேன். எதிர்காலத்தில் நான் ஒரு சிறந்த ஒரு இசையமைப்பாளர் ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் என்னுடைய லட்சியம் காணப்படுது. இலங்கைக்கு புகழ் சேர்க்கணும்னு சொல்லி நான் ரொம்ப ஆசைப்படுறேன். இதுதான் என்னுடைய லட்சியமாகவும் குறிக்கோளாகவும் இருக்குது.